மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு வண்டிகள். அப்படியே போட்டு அப்படியே போட்டோம். பதினோரு வண்டிகள் பதினோரு வண்டிகள் பதினோரு வண்டிகள். போட்டியா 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 அப்படியே போட்டு அப்படியே போட்டு. பதினோரு பதினோரு வண்டிகளிலே தற்சமயம் முதலில் கொடி எடுப்பதற்காக முதல் மாடு கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார், இரண்டாவதாக கோட்டநத்தம்பட்டி சிவகுமார், மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார், நான்காவதாக நாட்டரசன் கோட்டை ஆண்டிக்கோனார் நினைவாக சந்தோஷ் பிரபு. அப்படியே போட்டோம் அப்படியே போட்டோம். ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டிகள். பனிரெண்டு வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக கண்டனப்பட்டி கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோனார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், மூன்றாவதாக கோட்டநத்தம்பட்டி சிவகுமார். அப்படியே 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 போட்டோம் போட்டோம் போட்டோம். மாடு வருது வரியா. நான்காவதாக நாட்டரசன் கோட்டை ஆண்டிக்கோனார் நினைவாக சந்தோஷ் பிரபு, ஐந்தாவதாக நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வை வீரை மகேந்திரன் வேலுகிருஷ்ணன் அம்பலம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார்.